ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நடிகர் ஜோதிகா அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் பெரிய பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் கதை வைஸாக சுமாராக தான் இருக்குது, ஆனால் கமர்ஷியலாக ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையுது, ஆனால் அந்த படத்தை யாரும் அதிகமாக ட்ரோல் பண்ணுறதில்ல, ஆனால் கங்குவா படத்தை மட்டும் ஏன் ட்ரோல் பண்ணாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஜோ சொன்ன அந்த commercial hit movies average story விமர்சனமும் கம்மி, ஒருவேளை தளபதி விஜயை பேசியிருப்பாங்களோன்னு ஒரு டவுட்டாக இருக்குது. நான் ஏன் சொல்கிறேன்னா அதுக்கான காரணத்தை உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் பண்ணிவிடுங்க. எல்லாரும் 2024 மிகப்பெரிய ட்ரால் மெட்டீரியல் இந்தியன் 2 படம் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாமே கங்குவா படம் வரதுக்கு முன்னாடி தான். கங்குவா படம் வந்ததுக்கப்புறமா கங்குவா படம் தான் ஒரு மிகப்பெரிய ட்ரால் மெட்டீரியல் ஆச்சு. சூர்யா சிவாவுடைய உழைப்பு எல்லாமே வீணாக போச்சு. இந்த படத்தை பார்த்த மேக்ஸிமம் 90% சொன்ன ஒரே காரணம் வாய்ஸ் இஷ்யூ தான். வாய்ஸ் தான் அதிகமாக இருக்குது, படம் ஃபுல்லாக கற்றுட்டே இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய நெகட்டிவ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதெல்லாம் பார்த்து அதிருப்தியான நம்ம ஜோதிகா அவர்கள் படம் ரிலீஸ் ஆன சமயத்தில் ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. நானும் படத்தை பார்த்தேன், படத்தில் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும்தான் வாய்ஸ் இஷ்யூவாக இருக்குது, அப்புறம் படம் ஃபுல்லாக சூப்பராக இருக்குது, படத்தோடைய குழுவுக்கு மொத்தம் வாழ்த்துக்கள்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. அப்புறமா கங்குவா படத்துக்கு எதிராக திட்டமிட்டு பிரச்சனையை வந்து கிளப்புறாங்க, பெரிய பட்ஜெட் படம்லாம் சுமாராக தான் இருக்குது, கதை வயசாக பெருசாக ஒன்றும் இல்லை, கமர்ஷியலாக ஹிட் ஆகுது, ஆனால் அந்த படத்தை யாரும் ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க. இந்த விஷயம் அப்பயே முடிஞ்சிருச்சா? இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் ஒரு ஹிந்தி படத்துடைய மூவி ப்ரொமோஷனில் ஜோதிகா அவர்கள் பேசும்போது கங்குவா ட்ரோல் இஷ்யூ மறுபடியும் பேச ஆரம்பித்தாங்க. என்னதான் கங்குவா தோல்வி அடைஞ்சாலும் தமிழ் சினிமாவில் எத்தனையோ பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் சுமாரான கதையாக தான் இருக்குது, ஆனால் கமர்ஷியலாக ஹிட் ஆகுது, ஆனால் அந்த படத்தை அதிகமாக யாரும் ட்ரோல் பண்ணுறதில்ல, கங்குவா படத்தை மட்டும் ஏன் ட்ரோல் பண்ணாங்கன்னு தெரியல, கங்குவா படத்துக்கு நடந்து அநீதின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க சொல்கிறதா வச்சு பார்க்கும்போது நம்ம தளபதி விஜய் அவர்களை இன்டைரக்டாக அட்டாக் பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் ஏன் சொல்கிறேன்னா, தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு சூழ்நிலைக்கு தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்கு. எல்லா படமும் மிகப்பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிறாங்க, மிகப்பெரிய கலெக்ஷன் ஆகுது. அதுக்கு உதாரணமாக ரீசெண்டாக ரிலீஸ் ஆன கோட் படம், லியோ படம், வாரிசு படம் எல்லாமே சொல்லலாம். எல்லா படமும் இண்டஸ்ட்ரியல் ஹிட்டு தான். ஆனால் கதை வைஸாக பார்த்தா சுமாரான கதை தான், விமர்சனமும் அதிகமாக பண்ணல. ஏன்னா விஜய்க்கு ஃபேமிலி ஆடியன்ஸ் இருக்கிறதுனால படம் வந்து கமர்ஷியலாக ஹிட் ஆச்சு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஜோதிகா அவர்கள் தளபதி விஜயை தாக்கி பேசலாம்னு தோணுது. அப்படியே கொஞ்சம் வருஷம் பின்னாடி போனால் 2017 மெர்சல் படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த படத்தில் நித்யா மேனன் ரோலில் நம்ம ஜோதிகா தான் நடிக்கிற மாதிரி இருந்தது. ஆனால் என்ன காரணம் தெரியல, நடிக்க முடியாமல் போச்சு. அப்புறமா தளபதி விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு இன்டர்வியூவில் ஜோதிகா கிட்ட ஒரு ஜேர்னலிஸ்ட் கேட்பாங்க, தளபதி விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதை எப்படி பார்க்குறீங்கன்னு. அதுக்கு ஓகே, இல்லை இல்லை, கருத்து சொல்ல பிடிச்சிருக்கு இல்லைன்னு சொல்லணும், இல்லை அரசியல் கருத்துக்கள்லாம் சினிமா மூவி ஈவெண்ட்டில் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்கணும். அது எதுவுமே சொல்லாமல் கொஞ்ச நேரம் அப்படியே லேகான மாதிரி இருந்துட்டு அவுட் ஆஃப் டாபிக்னு சொல்லிட்டு அப்படியே மொத்தமாக டாப்பிக்கை மாற்றிருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை விஜய் மேலே ஜோதிகாவுக்கு ஏதாவது அதிருப்தி இருக்குமான்னு தோணுது. ஏன்னா விஜயும் சூர்யாவும் சமகால ஹீரோக்கள். இன்னைக்கு எப்படி விஜய் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டு கொடுக்குறாரோ அதே மாதிரி விஜய் காலகட்டங்களில், ஆரம்ப காலகட்டங்களில் விஜய்க்கு ஈக்குவலாக நிறைய வெற்றி கொடுத்தவர் தான் நம்ம சூர்யா அவர்கள். ஆனால் அவர் சிங்கம் 2 படத்துக்கு அப்புறம் அவருடைய படங்கள் பெரிய கலெக்ஷன் ஆகலை. சூரரை போற்று, ஜெய்பீம் மட்டும் தான் ஓரளவுக்கு படம் ஹிட்டாச்சு. ஆனால் அந்த படம் ஓடிடியில் ரிலீஸ் ஆனதுனால ஒரு மிகப்பெரிய மாஸ் ஓப்பனிங் கிடைக்கல. ஆனால் அதுக்கப்புறம் சூர்யாவோட படங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டோ இண்டஸ்ட்ரி ஹிட்டோ ஆனதே இல்லை. இப்போ கூட சூர்யா அவர்கள் சினி ஃபீல்டில் கொஞ்சம் டவுனில் தான் இருக்கார். ஒருவேளை அந்த ஒரு வருத்தத்தில் விஜய் தாக்கி பேசியிருக்கலாமோன்னு தோணுது. உங்களுக்கு எந்த மாதிரியான கான்செப்டில் ஜோதிகா பேசியிருப்பாங்க? பெரிய படங்கள், சுமாரான கதை, கமர்ஷியல் ஹிட்டு, ஆனால் கங்குவா மட்டும் ஏன் ட்ரோல் பண்ணுறாங்க? அந்த பெரிய படங்கள் எந்த ஹீரோ சொல்லியிருப்பாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.